ஈராக்கை தொடர்ந்து சிரியாவிலும் அமெரிக்க ராணுவம் மீது ஆளில்லா விமான தாக்குதல். அமெரிக்க வீரர்கள் பலர் காயம். ராணுவ தளம் கடும் சேதம். சிரியாவின் ரிமலன் நகரில் உள்ள அமெரிக்க ஆக்கிரமிப்பு ராணுவ தளத்தின் மீது ஆளில்லா விமானம் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதலில் அமெரிக்க வீரர்கள் பலர் லேசான காயமடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து அமெரிக்க ராணுவம் கூறுகையில், மூளைக்காயம், புகையை உட்கொள்ளுதல், மனநல பாதிப்பு போன்ற பிரச்சனைகளால் அமெரிக்க வீரர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் வீரர்கள் யாருக்கும் காயமில்லை என அமெரிக்கா கூறியிருந்தது. காயமடைந்தவர்கள் அனைவரும் சிகிச்சைக்காக ரகசிய இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலுக்கு எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. சனிக்கிழமை அதிகாலை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் உள்ள சிரியாவின் கராப் அல்ஜீர் வான்படை தளத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பல இடங்கள் தீப்பற்றி எரிந்தன. உள்நாட்டு போரால் பாதிக்கப்பட்டுள்ள சிரியாவில் எண்ணெய் வளம் மிக்க சில பகுதிகளை அமெரிக்கா மற்றும் அரபு நாடுகளின் கூட்டுப்படை சிரியா அரசிடமிருந்து பறித்து வைத்துக் கொண்டு அவற்றை கட்டுப்படுத்தி வருகின்றன. இந்த பகுதிகளை மீட்கும் முயற்சியை சிரியா ஆதரவு பழங்குடி குழுக்கள் தற்போது தொடங்கியுள்ளன. சிரியா போரில் அதிபர் பசார் அல் அசாத்திற்கு எதிராக அமெரிக்காவின் சவுதி அரேபியா உள்ளிட்ட சன்னி பிரிவு முஸ்லிம் நாடுகளும் சன்னி பிரிவு ஆயுத குழுக்களும் கைகோர்த்தன. தற்போது காசா பிரச்சனையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா முழுவீச்சில் உதவி செய்து வருவதால் அமெரிக்காவுடன் கைகோர்த்த சன்னி பிரிவு ஆயுத குழுக்கள் அதிருப்தியில் உள்ளதாக கருதப்படுகின்றது. இது அமெரிக்காவிற்கு ஈராக் மற்றும் சிரியாவில் பின்னடைவாக கருதப்படுகின்றது.